நண்பர்கள், முதலில் என்னை மன்னிக்க வேண்டும். திட்டமிட்டபடி பத்து மணி கூட்டம்னா எங்கள் ஊரில் பதினோரு மணி தான் நடக்கும் கும்பகோணத்தில். இந்த கூட்டங்களை நடத்தி பழக்கப்பட்டதுனால நானும் அந்த பதினோரு மணிக்கு வரலாங்கிற திட்டம்.
நடத்துறதே நீங்க தான், நடத்துறதே நீங்க தான். ஊரை கூட கும்பகோணமா இருக்காங்க. கண்டிப்பா உடனே
அந்த நம்பிக்கையில கொஞ்சம் தாமதமாக வந்துட்டேன், மன்னிக்கவும். அண்ணன் தஞ்சாவூர் பகுதி கவிஞர் வியாகுலன், அனன்யா பதிப்பகத்தோட உரிமையாளர். அவருக்கு இந்த புத்தாண்டின் வரவாக அவருக்கு ஒரு பேரன் பிறந்தான். அதை கொண்டாடும் விதமாக அவர் இல்லத்திற்கு சென்று அந்த குழந்தை இயேசுவை நாங்கள் தரிசித்துட்டு வந்தோம். அதனால் ஒரு அரை மணி நேரம் தாமதம் ஆயிடுச்சு. மற்றபடி உங்களை காக்க வேண்டும், காக்க வைக்க வேண்டிய நிர்பந்தம் நிர்பந்தம்லாம் எனக்கு இல்லை.
நிர்பந்த வேலை செய்வீங்களா? என்ன மொழின்னு சொல்லுங்க.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு கால இலக்கிய பரிச்சயம் அனுபவம் இருக்கிறதுனால இந்த மொழியில வந்து எனக்கு பிடித்தமானது கவிதை தான். அதை தான் முதல்ல எழுதணும், அதையே தொடர்ச்சியா எழுதிட்டே இருக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதன் அடிப்படையில தான் முதல்ல வந்து ஒரு பிடி நிழல், அடுத்து மல்லாரி, அப்புறம் பாவங்களின் கடவுள் சென்ற வருடம், அதை ஒட்டி ஒரு புலிமுகத்து கருப்பன் ஒரு சிறுகதை தொகுப்பு, இப்போ வந்து நிகழ்தகவு. சிறுகதைகள்ங்கிறது என்னோட நிலம், என்னோட மக்கள், அதை பற்றிலாம் எழுதியிருப்பேன். அந்த புற வாழ்க்கையோட பகுதிகளில் அதை ஒட்டி வந்தது அந்த கதைகள். ஆனால் கவிதைகள் அப்படி இல்லை. ஒரே இந்த நான்கு தொகுப்புலேயே ஒரே அன்பை தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பேன். அன்பை தவிர வேற ஒன்றும் கவிதையில என்ன சொல்றதுக்கே இல்லை. நீங்க இயற்கையை சொன்னாலும் அங்கேயும் என்னோட அன்பு தான் இருக்கும், கடலை சொன்னாலும் அங்கே என்னோட அன்பு தான் இருக்கும். எம்டிஎம் சொன்ன மாதிரி தன்னை அழிக்கிறதுங்கிறதெல்லாம் சுயம் உருவாகும். தன்னை அழிக்கிறதுல இருந்தால் சுயம் உருவாகும். இது ஒரு ரமணர் என்ற மிகப்பெரிய ஆட்கள்லாம் சொன்னதுதான். நீ உன்னை உன்னிலிருந்து வெளியேறு, அப்போ உனக்கு உருவாகக்கூடிய சுயம்தான் ஜோதி, அதுதான் வாழ்க்கை. அப்போ இந்த பொயட்ரியில வந்து ஒரு அலங்காரம், கோட்பாடு, தத்துவம் இதெல்லாம் எனக்கு நெருங்கல. அப்போ எழுத பயிற்சி எடுத்தாலும் முடியல. என்னால் உள்ளுணர்ந்து போகிறப்ப அது அந்த மொழி என்ன சொல்ல வரதோ அப்படியே நான் எழுதிடுறேன், அவ்வளோதான். எனக்கும் அதற்கும் வேறு எந்த தொடர்புமே கிடையாது. பிற்பாடு நானும் படித்தாலும் கூட ஏன் இப்படி ஏதோ ஒரு பைத்தியகாரத்தனமா ஏதோ உழைக்கும் போல அப்படின்னு அப்புறம் அந்த அந்த கவிதைகளை ரீரைட் பண்ணுறதோ அதை ஒழுங்கமைக்கிறதோங்கிறது ஒரு அடுத்தடுத்த நாள் நடக்குமே வழியே அந்த மனோபாவம் இன்றைய வரைக்கும் முதல் தொகுப்பிலிருந்து கடைசி தொகுப்பு வரைக்கும் அப்படிதான் இருக்கு. அடுத்த தொகுப்பிலும் அதுதான் வரும். சென்ற வாரம் இதே மேடை இதே இடத்துல வந்து என்ன நாற்பது கால இலக்கிய நண்பர், என் பால்யத்தின் நண்பர் மாசத்துல சரவணன் தான் அந்த அனிதா இருந்த இடத்துல இருந்து நிகழ்வை ஒருங்கிணைச்சார். அவரை இந்த இந்த நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். வாழ்க்கை அப்படிதான் திடீர்னு போயிடும். என்னோட கவிதைகள் பாதி நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த க கவிதைகள் அப்படியே நின்றுடும். எங்களுக்கு கொஞ்சம் எழுதலாமே அப்படின்பாங்க. சொல்லிட்டா சார் சரவணன் செத்தான் கிடையாது. யார்கிட்ட சொன்னா? எவங்க சொல்லியிருக்காங்க, யார்கிட்ட சொன்னாலும் மார்க்கெட் சொன்னாங்க. ஒரு இரவு அப்படியே போயிட்டா காலையில் இறந்துட்டான், அவ்வளோதான். அப்படிதான் இந்த வாழ்க்கைங்கிறது நிரந்தரமற்றதுங்கிற உண்மையை உணரும். எல்லோரும் அன்பாக இருப்போம், அன்பை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு சுருக்கமா முடிச்சோம். எங்களுக்கு தேன் சொல்லுங்க.
என்ன?